அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமித்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன யதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், புதிதாக ஒரு கோயிலில் அன்னதானம் துவங்க இருக்கின்றோம். அது மன்னார்குடியை சேர்ந்த எங்களுடைய அன்பு சகோதரர் வழக்கறிஞர் திரு கந்தசாமி அவர்கள் அதை துவங்க இருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே வந்து பாமணி கோயிலில் வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க கடந்த ரெண்டு மாதமாக. ஸோ இந்த வரக்கூடிய வெ வெள்ளிக்கிழமையிலேருந்து நாளாண்டிலேருந்து திருவாதிரைக்கு ரொம்ப விசேஷமான கோயில் வந்து மன்னார்குடியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில் தான். அது அந்த குளம் பக்கத்துலேயே இருக்குது. இப்போ இந்த பெரிய குளம், தெப்ப குளம் பக்கத்துலேயே. ஸோ அங்கே வந்து மதியம் தான் ஆக்சுவலாக அன்னதானம் பண்ணணும். மதியம் ஒரு பூஜை, ரொம்ப விசேஷமான பூஜை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த முறை பிரதோஷமும் சேர்ந்து வர்றதுனால சாயந்தரம் ஆறு மணிக்கு பிரதோஷம் முடிஞ்சதுக்கப்புறம் கோயில் நிர்வாகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நீங்கள் எப்பவும் போடுறதே ரெகுலராக நீங்கள் சாதம் அதெல்லாம் போட்டுங்க, ஆனால் இப்போ பிரதோஷமாக இருக்கிறதுனால சக்கரை பொங்கல் மற்றும் புளி சாதம் மட்டும் ஃபஸ்ட் டைம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நிர்வாகத்துக்கு என் மனமார்ந்த நன்றி, அனுமதி கொடுத்த நிர்வாகத்திற்கு. ஸோ அந்த வகையில் மன்னார்குடியில் ரெண்டாவது இடத்துல அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா எழுநூற்றி முப்பத்தொம்போது சாரி மன்னிக்கவும் seven double three nine double three four seven four eight seven double three nine double three four seven four eight ஏழு மூணு மூணு ஒன்பது மூணு மூணு நாலு ஏழு நாலு எட்டு ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து இன்றைக்கி வந்து என்னோடய க்ளோஸ் ரிலேட்டிவோடைய மேரேஜ். அதனால தான் வந்து எங்கள் முப்ராதி சாருடைய ம மரணத்துக்கு கூட போக முடியல. அது தவிர்க்க முடியாத ஒரு மேரேஜ். அந்த மேரேஜில் ஒரு சில சட்ட சிக்கல்லாம் இருந்தது. ஸோ அது ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் அவங்க. அவன் பையன் நல்லபடியாக முடிஞ்சது. அதனால தான் வந்து அந்த ஒர்க்கு, ஆண்டாள் கோயில் ஒர்க்கு, கோஆர்டினேஷன் ஒர்க்கு கூட திருமதி Premalatha Vijayakanth இன்றைக்கி ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறாங்க போகிறாங்கன்னு சொன்னபோது எங்களுடைய அன்பு தம்பி எங்கள் குழுவை சேர்ந்த சிவகாசி ராஜ் பிரகாஷ் அவங்க மனைவி சுதா கிட்டே ஹேண்ட் ஓவர் பண்ணோம். பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. மூன்று மாலை மூன்று கிளி ரெடி பண்ணி அவங்க மேடத்தையும் அவங்களுடைய சன்னையும் ப்ளஸ் வந்து என்னுடைய அருயிர் அண்ணன் பாலன் சாரையும் நல்லா அழகாக ரிசீவ் பண்ணி பிரமாதமாக தரிசனம் பண்ண வைத்து அவங்கள வழி அமைச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் இப்போ வந்து இப்போ நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற நேரம் வந்து ஆறு மணி சாயந்தரம். மேபி இன்னொரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸில் அவங்கள சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அது குறித்து நாளைக்கு சொல்கிறேன். அவங்க நல்ல முடிவு எடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு நான் ஏற்கனவே சொன்னதுதான், இந்த எலெக்ஷன் வந்து யார் ஜெயிப்பான்னு நான் சொல்லிட்டேன். நான் நான் என் கூட இருக்க யாருமே நம்ப மாட்டுறாங்க. நான் ஒரு டூ டேஸ் பேக் கூட சேலத்திலிருந்து ஒரு பெரிய ஃபேமிலி, அவங்க அந்த பிக் டைமர்ஸு, அவங்க வந்து அந்த அந்த நாட்டு கவுண்டர் வந்து ஒரு சின்ன ஒரு க ஒரு கல்ட், அது வந்து அது வந்து அந்த கம்யூனிட்டியில் பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான பீப்புள் வந்து பிஸ்னஸ் தான். இவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே பெரிய பிஸ்னஸ் பீப்புள், பெரிய கான்ட்ராக்டர்ஸு. அவங்க வந்து வரும்போது நிறைய பேசி வந்திருக்காங்க. அவங்க கூட வந்து சிங்கப்பூரை வேலை பார்த்து இப்போ கடையநல்லூர் பூர்வீகமாக கொண்ட ஆசிப் பிரியாணி ஒரு பதினஞ்சு ஃப்ரான்ச்சைசி ரன் பண்ணக்கூடிய அதிவீர பாண்டியன் வந்திருந்தார். அப்புறம் ஒரு கருப்பூரில் பெரிய பிளாஸ்டிக் ஃபிட்டிங் பைப்ஸ் கம்பெனி வச்சுருக்கூடிய அருமை சகோதரர்களும் வந்தாங்க. அவங்கள்ட்ட பேசும்போது கூட நான் சொன்ன கருத்தை அவங்க அதிர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன பேசுகிறாங்களோ, அதாவது ஆறுன்னு பேசுனாலும் நான் ஒம்பதுன்னு பேசுகிறேன், நேர் எதிர்மாறாக. அப்போது இன்றைக்கி எல்லாருமே எலெக்ஷன் வந்து இப்போ நான் நான் இருக்கக்கூடிய சைடில் ஒரு மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க, எனக்கு ஆப்போசிட் சைடில் அவங்க வேறு மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் என்னுடைய கணிப்பு யாரையும் சார்ந்து இல்லாமல் நான் பார்க்கும்போது ரெண்டாவது இடத்துக்கு மிக கடுமையான போட்டி நிலவுகின்றது. எல்லாருமே நினச்சிருக்காங்கன்னா மைனாரிட்டி ஓட்ஸ் எல்லாமே அகெயின்ஸ்ட் டிஎம்கே போயிடும்னு சொல்லிட்டு, அது அப்படி இல்லை அப்படின்றது எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் புரியும். ஏன்னா எந்த கிறிஸ்துவரும் முஸ்லீமும் அவர் என்னதான் விஜய் கிருஷ்ணனா இருந்தால் கூட அவருக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நல்லா தெரியும், விஜய்க்கு வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் யார் வரக்கூடாதுன்னு அவங்களாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்களுக்கு ஃபேவரலாக வாக்களிக்கக்கூடிய வாக்கு அப்படின்றது தெரியுதுனால அவங்க ஸ்மார்ட்டாக வாக்களிக்க போகிறாங்கன்றது என்னுடைய கணிப்பு. நான் பார்த்துருக்க மக்கள்கிட்ட பேசின வரைக்கும் இதை யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ எலெக்ஷன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவான முடிவு வரப்போகின்றது. ஹங் அசம்பிளி வராது. அண்டு ரெண்டாவது இடத்துக்கு கடுமையான போட்டி இருக்கின்றது. அது வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ சொன்னாங்கன்னா நம்மளுக்கு கல்லால் தான் அடிப்பாங்க, முட்டாள் மாதிரி பேசுகிறான்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு கூட ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு பேசினேன், நானே கூப்பிட்டு பேசினேன், நீங்கள் உங்கள் தலைவர் எந்த தொகுதி கேட்குறாருன்ட்டு. அப்புறம் அவர் இந்த தொகுதின்னு சொன்னால் அப்பயே சொன்னேன் நான், ஒரு பெரிய தலைவர் இந்த ஊரை நின்னா அறுபதாயிரம் ஓட்டில் தோப்பாருன்னு சொன்னேன். அவர்கிட்டே நான் சொன்னேன். ஆனால் அவர் சொன்னார் நான் ஜெயிச்சுருவேன்னு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். என்கிட்ட திரும்ப கேட்டார், யார் வந்து ஆப்போனண்ட் நிற்கிறாருன்னு கேட்டார். நான் ஒரு பதில் பேர் சொன்னேன். அவரா இல்லையா அவங்களெல்லாம் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னா எனக்கு சின்ன கான்டாக்ட் உண்டு, அதை வச்சு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் தொகுதி மாறி நிற்கிறார். அந்த தொகுதி தான் என் நண்பர் நிற்க வேண்டிய தொகுதி. அப்போ நான் சொன்னேன், அந்த தொகுதி விட்டுட்டீங்க, இப்போ இந்த தொகுதிக்கு வரீங்க, மக்கள் இந்து மக்கள்லாம் அப்படியே பொங்கி போய் நம்ம ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்காதீங்க, ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க, இது வந்து மற்றவனுக்கு எப்படின்னு தெரியாது, உங்களுக்கு வாழ்வா சாவா நீங்கள் ஜெயிச்சாகணும், ஒன் மோர் டைம் வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியாது, அதனால் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக முடிவெடுங்கன்னு அவங்கள்ட்ட சொன்னேன் நான். ஸோ அந்த வகையில் திருமதி Premalatha Vijayakanth அவருடைய முடிவு ரொம்ப முக்கியமான முடிவு. எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க அவங்க அரை பர்சன்ட்டு, கால் பர்சன்ட்டு, ஒரு பர்சன்ட்டு.
எனக்கு அவங்க பர்சன்டேஜ் என்னன்னு தெரியாது. ஆனால் ஐம்பது தொகுதிகளில் வெற்றியை மாற்றக்கூடிய வல்லமை தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு ஒரு பத்து பேர் இருந்தாலும் ஒரு ஐம்பது தொகுதியில் ஒரு ஜெயிக்கக்கூடிய எம்எல்ஏ இவர் தான், இவர் ஜெயிச்சு இவர் தான் எம்எல்ஏ வரப்போகிறாரு அப்படின்ற இடத்துல அதை கட் பண்ணி அதை மாற்றக்கூடிய வலிமை அந்த கட்சிக்கு உண்டு. ஸோ அவங்க நல்ல முடிவு எடுக்கணும். நானும் ஆண்டாள்கிட்ட தொலைவிலேருந்து ப்ரே பண்ணிக்கிட்டேன், அவங்க கிட்டேருந்து ப்ரே பண்ணிக்கிட்டாங்க. இன்ஃபேக்ட் யாரோ கத்தனை வீடியோ பார்த்தேன், எங்களுடைய குழுவில் கூட அந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நீங்கள் தான் வருங்கால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தின் எதிர்கட்சி தலைவர்லாம் வந்து அவங்க சத்தம் போட்டாங்க. நல்ல விஷயம். ஆனால் மக்களுக்கு இன்றைக்கும் வந்து கேப்டன் ஒருத்தர் மேலே இவ்வளோ அபரிதமான பற்று இருப்பது நல்ல விஷயம் தானே. அதுக்கு காரணம் அவர் சோறு போட்டதுனால தான். ஸோ அவரோட வழியில் தான் நானும். ஸோ அந்த வகையில் என்ன நடக்க போகுதுன்றது உங்களை மாதிரி நானும் அவளுன்னு எதிர்பார்க்கின்றேன். மூணாவது விஷயம் வந்து அஜித் பவாருடைய உயிரிழப்பு. அவர் தாதான் தான் கூப்பிடுவாங்க, பாராமதியுடைய ஒரு கிங், அவர் தான் ராஜா. இது விபத்தா சதி வேலையா நமக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் இறந்து போயிட்டார். நான் எப்படி பார்க்குறேன்னா வந்து இது வந்து நீ என்ன பண்ணுறியோ அதான் திரும்ப கிடைக்கும். சரத்பவார் என்ன தான் க்ளோஸ் ரிலேட்டிவாக இருந்தாலும், சுப்ரியா சுலே என்ன தான் க்ளோஸ் ரிலேட்டிவாக இருந்தாலும், எம்பியில் வந்து சுலே வந்து அவங்க ஒய்ஃபை தோக்கடிக்கிறாரு. மறுபடியும் அவங்க கொஞ்சம் பிஜேபி கொஞ்சம் ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணி எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க. அட் the same time வந்து இப்போது ஜில்லா பரிஷத் எலெக்ஷனுக்காக தான் அவர் பிரச்சாரத்துக்காக போகிறாரு. அவர் இறந்துடுறார். அது பெரிய இழப்பு தான். அந்த அவர் நல்லவரோ கெட்டவரோ அதுக்கு நான் சொல்லலை. பட்டு அந்த இழப்பு என்பது வந்து அந்த வட்டாரத்தில் அந்த சமுதாய மக்களுக்கு ஒரு பெரிய இழப்பு, அதில் டவுட்டே கிடையாது. பட் நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, என்ன தான் பவர் இருந்தாலும், என்ன தான் பணம் இருந்தாலும், அதிகாரம் எல்லாம் நீங்கள் ஆள் பலம் எது இருந்தாலும் இறைவன் நமக்கு மேலே இருக்கான்றதை வந்து மறுபடியும் ஒரு முறை அடித்து திருத்து அணு அடித்து திருத்தி அழகாக கிளியர் கட்டாக வந்து கம்யூனிகேட் பண்ணப்பட்டிருக்கு ஆணித்தரமாக. ஸோ கவனமாக இருப்போம். நேற்று நான் பைக்கை பற்றி சொன்னேன், காரை பற்றி சொன்னேன், இன்றைக்கி ஃப்ளைட்டை பற்றி சொல்லியிருக்கேன். எங்கே போனாலும் நமக்கு மேலே கடவுள் இருக்கா, என்ன எழுதப்பட்டிருக்கோ அதான் நடக்க போகுது. அது நடக்கிறது நடக்கட்டும், ஆனால் நாம் கவனமாக இருப்போம், அவ்வளோதான். இன்ஃபேக்ட் வந்து if everything goes well, அந்த மன்னார்குடியோடைய பிரதோஷ பூஜைக்கு நம்ம போயிட்டு அதை அட்டன் பண்ணலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். எனக்கு அந்த நேர காலங்கள் சூட் ஆச்சுன்னா I will do it. அப்புறம் வந்து இப்போ வந்து ரொம்ப வேண்டப்பட்ட பெண்மணி, அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பொண்ணு உண்டு, இன்னொருத்த ஒரு ரெண்டு பொண்ணு உண்டு. இன்னொருத்தவங்க வந்து அவங்களும் வேண்டப்பட்ட பெண்மணி, அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு.
நான் சொன்னேன், அவங்க ஒருத்தவங்க பெருந்துறை, ஒருத்தவங்க திருப்பூர். இந்த பையனுக்கு இந்த ஏமா இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, உங்களை மாதிரி ஈக்குவலான வசதி வாய்ப்புலாம் உள்ள ஆட்கள் கல்யாணம் பண்ண வேண்டியதானே. அது எப்படி நான் முடியும், என் பொண்ணு வந்து கல்யாணம் முடிச்சு தானே வந்து எங்கள் ஊரில் பண்ணுவாங்க, பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு பண்ண மாட்டாங்க. அந்த பொண்ணு இப்போ தான் வந்து ப்ரீகேஜி படிக்குது. அப்போ அந்த அந்த பையனுக்கு வந்து உதாரணத்துக்கு இருபது வயசுனா அது காலேஜ் முடிச்சு அது இருபத்தொரு வயசு ஆனால் அவனுக்கு நாற்பத்தி நாற்பத்தி மூணு வயசு ஆகிடும். அப்போ தான் கல்யாணம் பண்ணுவாங்க போல் இருக்கு. அதாவது ரெண்டு விஷயங்கள் நீங்கள் வந்து மக்களை வந்து வந்து குடுமி பிடிச்சி ஆட்டுற மாதிரி ஆட்டிகிட்டு இருக்கு. ஒன்று வந்து தேவையில்லாத சடங்குகள், ஆற்றுக்கு இந்த பக்கம் கொடுக்க மாட்டேன், ஆற்றுக்கு அந்த பக்கம் கொடுக்க மாட்டேன். ஏ பி வந்து ஜோதிடம். எந்த அளவுக்கு மோசமாக ஜோதிடம் என்ன போச்சுனாலே போச்சுன்னா ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி எனக்கு அவங்க ஞாபகமே இல்லை, எனக்கு எங்கேயோ பார்த்துருக்காங்க, ஆஃபீஸ் நம்பர் மூலமாக கூப்பிட்டு என்கிட்ட பேசுகிறாங்க. அந்த பொண்ணு நீங்கள் கூட பொண்ணு மாதிரி நான் பார்த்துருக்கேன், ஏதாவது ஹெல்ப்னா கேளுங்க. நீங்கள் சரிம்மா என்ன வேணும் இப்போது இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், பொண்ணு நல்லா ஸ்மார்ட்டாக அழகாக இருக்கா, என்னம்மா எப்படிம்மா மாப்பிள்ளை. ஆக்சுவலாக என் கிளைண்ட் அவங்கள அவங்க ரெஃபர் பண்ணி அவங்கள லிங்க் பண்ண வந்தாங்க, அவங்க உள்ள எங்களை கனெக்ட் பண்ணாங்க. ஜாதகம் நான் எனக்கு அந்த மக்கள் எப்படி பேசுவாங்கன்னு தெரியும். சுத்த ஜாதகமான்னு கேட்டேன். ராகு கேது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. இது டிப்பிக்கலாக இவங்க வந்து அந்த பெரிய புலிப்பாணி சித்தருடைய வம்சாவழி மாதிரி அந்த ராகு கேது சுத்த ஜாதகம் செவ்வாய் இதே விஷயங்கள் தான் திரும்ப திரும்ப அந்த வட்டாரத்தில் பேசப்படுது. இது ஒரு பெரிய தவறான விஷயமா பார்க்குறேன். ஏற்கனவே சொன்னது போல் ஆற்றுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்க வெளிநாடு கொடுக்க மாட்டேன், உள்நாட்டில் தான் கொடுப்பேன், பக்கத்து தெருவில் தான் கொடுப்பேன், மேல் மலையில் தான் கொடுப்பேன், இது போன்ற எண்ணங்கள்லாம் உடைச்சிருங்க. இன்ஃபேக்ட் வந்து எப்படி மாறணும் நம்முடைய தலைமுறை அப்படின்னு சொன்னால், நான் திரும்பவும் சொல்கிறேன், எங்கள் திருநெல்வேலி வட்டாரத்தில் ஜாதகம் பார்ப்பது ரொம்ப ரொம்ப குறைவு. சுத்தமாக ஜாதகம் பார்க்க போனோன்னா ஊட்டியில் படுகாசு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ பார்க்குறாங்களான்னு தெரியாது, சுத்தமாக பார்க்கறதில்ல. நான் எனக்கு ஒரு நிறைய ஒரு ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர் படுகாசு தெரியும். யார்கிட்டலாம் நட்சத்திரம் தெரியாது, அவங்க இங்கிலீஷ் டேட்டா பற்றி அவங்க சொல்லுவாங்க. நல்லா இருக்காங்க, சிறப்பாக இருக்காங்க, அமோகமாக இருக்காங்க. இது மற்றவங்களுக்குலாம் என்ன கொள்ளக்காத்து போச்சுன்னு கேட்குறேன். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து விட்டுட்டு அப்படின்னு சொன்னால் ஆன் டைம் கல்யாணம் நடக்கும், ஆன் டைம் குழந்தை கிடைக்கும், எல்லாமே சிம்பிளாக சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து நம்ம காம்ப்ளிகேட் பண்ணி காம்ப்ளிகேட் பண்ணி அது தப்பு இது தப்பு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கும் அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் அந்த கல்யாண ஆசையை போகிற அளவுக்கு சில விஷயங்களை பெற்றோர் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் வந்து வருத்தம் ஒரு ஒருத்தவங்க மேலே. நான் வந்து சொல்கிறேன் வட்டியை விட்டுருங்கன்னு சொல்கிறேன். அவங்க வந்து நான் விட்டுட்டா நான் என்ன பண்ணுறதுன்ட்டு. அது குரங்கு பாம்பு பிடிச்ச கதை தான். குரங்கும் செத்துரும் பாம்பும் செத்துரும் மாதிரி தான். பாம்பு விட போடல குரங்கு.
பாம்பு கையிலே வச்சுருக்கா அது கொத்தும், குரங்கும் சாவும் பாம்பும் சாவும். அதே போல் தான் இந்த அவங்கள்ட்ட சொல்கிறேன், அவங்க கேட்கல. அட் the same time வந்து என் பொண்ணுக்கு பிரச்சனை, என் பொண்ணு ஹாப்பியாக இல்லை, ஹாப்பியாக இல்லைன்னா நாம் என்ன பண்ண முடியும்? அப்போ சொன்னால் கேட்கணும், சொன்னால் செய்யணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், செயல்படுத்தணும். அது இல்லாமல் என் பொண்ணு என் பொண்ணு இப்படி இருக்கா, மாப்பிள்ளை இப்படி இருக்கான்றதுல அர்த்தமே இல்லை. இது பொதுவாக எல்லாருக்குமே பொருத்தமான ஒரு விஷயம். அந்த வகையில் நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் இதெல்லாம் வந்து இந்த ஜாதகம் இந்த போன்ற விஷயங்கள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பையனுக்கு பிடிச்சிருக்கா, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா, இது ஒன்று. ரெண்டாவது, மாப்பிள்ளை ஆண்டர்பனராக இருக்கட்டும். சிலருக்கு வந்து ஐஏஎஸ் ஆகணும், சிலருக்கு டாக்டர் ஆகணும், சிலருக்கு இன்ஜினியர் ஆகணும் வெறி இருக்கும். ஆனால் நான் வந்து விஏஓ ஆகணும், நான் வந்து ஆர்ஐ ஆகணும், நான் வந்து ரிஜிஸ்ட்ரார் ஆகணும், இது வெறியாக இருக்கக்கூடாது. அது மேபி அவனுக்கு அவன் வாழ்ந்த சொன்னால் அது பெரிய வந்து ஒரு எய்மாக இருக்கலாம். இப்படிலாம் மாப்பிள்ளையோ பொண்ணையோ தேட தேர்க்காதீங்க. அந்த ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸட் ச சம்பளம் வேணும்ன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இருபது பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எல்லாமே அவுட் சோர்ஸ் தான் பண்ணியிருப்பாங்க. பிஜேபி எப்படியும் வந்து எல்லாத்தையும் சென்ட்ரலைஸ் பண்ணுவாங்க. சைனா மாதிரி தான் வந்து இங்கே சில திட்டு சில விஷயங்கள் நடக்க போகுதுன்னு நான் நம்புகிறேன். அதுதான் நாட்டுக்கு நல்லது. ஸோ அந்த வகையில் உங்கள் மாப்பிள்ளைய ஒரு ஆண்டர்பிரனராக, தொழிலதிபராக உருவாக்குங்கள். அவன் வந்து அந்த அந்த ஸ்கில் மட்டும் அவனுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் உருவாக்கிடலாம். அவன் வீட்டோட மாப்பிள்ளையை எதிர்பார்க்காதீங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம். இன்ஃபேக்ட் நானே என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது எல்லாரும் கேட்குறது, பொண்ணை வேலைக்கு அனுப்பிச்சியா, ஏன் வேலைக்கு அனுப்பல? ஒருத்தர் எனக்கு அட்வைஸ் பண்ணுறாரு, இந்த காலத்தில் ரெண்டு பேர் சம்பாதிச்சாதாங்க வந்து மூணு வேளை சாப்பிட்டு திருப்தியாக வந்து டியூலாம் கட்டி, என்கிட்ட பேசுகிறாரு, மூணு வேளை சாப்பிட முடியுன்றது ஒரு நெகட்டிவிட்டி. டியூலாம் கட்டிட்டு ஒரு வீடு கீடுன்னு வாங்கி ஹாப்பியாக செட்டில் ஆக முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் மாத சம்பளம். நான் அவங்க பையனை வச்சுருக்காங்க, பேசுகிறாங்க, நமக்கு அது நமக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் பேசும்போது டியூவு, கொஞ்சமாவது சம்பளம் வாங்கணும், ரெண்டு பேர் சம்பாதிச்சு தான் லைஃபே வந்து ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ஒரு மூணு தளம் தள்ளி இருக்கோம். நம்ம வந்து it means என்னென்னா, அது வந்து அது புரிஞ்சவங்களுக்கு தான் அந்த நான் சொல்கிற எசன்ஸ் புரியும், இந்த சப்ஜெக்ட் புரிஞ்சவங்களுக்கு தான். இப்போ இப்போ இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்ஸ்டன்ட் நீங்கள் அந்த கவர்மெண்ட் வேலை, டீச்சர் வேலை எனக்கு பர்மனெண்ட்டாக இருக்குது, கவர்மெண்ட்டில் ஐஏஎஸ் டிரைவராக இருக்கார், இதெல்லாம் கான்செப்ட் கிடையாது. இதெல்லாம் பைசா பர்சனல் ஆகுது. அதுக்கு பதில் தொழில் முனைவர்களாக மாறணும். ஜாதகம் இல்லாத ஒரு உலகம் உருவாகணும். என்ன சொல்கிறது, ஈஸ்ட் ஜெர்மனி வந்து அந்த வெஸ்ட் ஜெர்மனிக்கும் வந்து நடுவில் ஒரு வால் இருந்தது இல்லையா, அது போல் அந்த வால் உடைக்கப்பட்ட பிறகு ஜெர்மனி ஸ்ட்ராங் ஆயிடுச்சு இல்லையா, அது போல் இதெல்லாம் உடைக்கப்படணும். இந்த பேரியர்ஸ்லாம் உடைக்கப்பட்டு எல்லோருமே ஹாப்பியான ஒரு லைஃப் லீட் பண்ணுறோம் பண்ணணும். அது என்னுடைய ஆசை. நடக்கும், அதெல்லாம் ஷூராக நடக்கும். ஸோ அந்த அம்மாக்கிட்ட நான் சொல்லிட்டு அப்புறம் நான் நினச்சேன், அவங்க நார்மலாகவே வாஸ்துனாலே வந்து ஒரு என்னை கூப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் மனோகர் கூப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் எங்கள் டீமில் ஜெகநாதன் ஒரு பெரிய ஒரு ஹைலி நாலேஜபிள் பர்சன், அவர் அவரை கூப்பிட்டாங்க. எனக்கு ஹைலி நாலேஜபிள்னா is knowledgeable, அவர் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் ப்ராப்ளம் என்னென்னா, அவ அவருக்கு தெரிஞ்ச வாஸ்து, அவருக்கு தெரிஞ்ச ஜோதிடம் வந்து அன்பீட்டபிள், அன்பிலீவபிள். ஆனால் நான் அதை அவன்கிட்ட சொன்னேன், அவனே கன்ஃபியூஸ் ஆவான். அவனை கூப்பிட்டு நீங்கள் வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகி ஏன் என்ன கன்ஃபியூஸ் ஆகுறீங்க? ஆக்சுவலாக அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க போனேன் அவங்கள நான் இதுக்கு அதுக்கப்புறம். பட்டு இது போல் நிறைய இந்த ப்ராபபிலிட்டிஸ்லாம் செக் பண்ணுவாங்க. ஒரு ஆள் சொன்னால் நம்ப மாட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு என்ன நடக்க போகுது அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ நான் முடிவு பண்ணிட்டேன், நான் இனிமேல் வாயை திறக்கக்கூடாது. அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க பண்ணல, கல்யாணம் பத்திரிக்கை கொடுத்தாங்கன்னா டைம் இருந்தால் போயிட்டு வரலாம், இல்லைனா ஓகே ஒரு வா நல்லா இருக்கட்டும்னு வார்த்தைலாம் இருந்த இடத்துல இருந்து அவ்வளோதான். ஏன்னா நம்மளும் வந்து இந்த பேரியரை கிராஸ் பண்ணி போக போக நம்மள அட்வான்டேஜ் தான் எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. ஈஸியாக அக்சசபிள். எப்போ பார்த்தாலும் வந்து புலம்புறது, என் பொண்ணு சரியில்லை, என் பொண்ணு லைஃப் சரியில்லைன்னா, நான் சொன்னதை பண்ணால் அது அந்த கேள்வி என்கிட்ட கேட்கலாம். சொன்னதை பண்ணலை, பண்ணாமல் வந்து என் பொண்ணு நல்லா இருக்கணும், பொண்ணு நல்லா இருக்கணும். இப்போ கூட ஒரு ஒரு தம்பி வந்து எடப்பாடியிலேருந்து சென்னிமலை எல்லாருமே ஹாப்பியாக டீல் பண்ணாங்க. அவன் வந்து கார் அனுப்புறதுக்கு டோர்கிட்ட வந்தான். எதுக்கு வந்தான் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது சார், கஷ்டமாக இருக்குது சார். அவன் கடைசி வரைக்கும் பிரச்சனை தான், கஷ்டம்தான். அவன்லாம் வந்து அவன் லைஃப்பில் நான் நல்லதுன்றது அவன் லைஃப்லேயே பார்க்க முடியாது. இந்த கோயிலில் வந்து கஷ்டம் துக்கம், அங்கே என்னவோ நான் சாமியார் மாதிரி, நான் ஏதோ வந்து குறி சொல்கிற மாதிரி, நான் சொன்னால் நடந்துற மாதிரி, நான் சொன்னால் நடக்குது நடக்கலாம், பாசிட்டிவான விஷயங்கள்லாம் அது ஓகே. ஆனால் என்கிட்ட வந்து நெகட்டிவாக பேசி அந்த கோயிலில் நெகட்டிவிட்டியை பதிய வச்சு அப்போது வரக்கூடிய எல்லா நெகட்டிவையும் நீங்கள் வந்து கொண்டு போய் எங்கள் வீட்டுக்கு. அப்போ நீங்கள் இந்த வார்த்தையை அந்த கோயிலேருந்து சொல்கிறீங்கன்னா பெரிய பிரச்சனை, பெரிய கஷ்டம். இப்போ இந்த அம்மா சொல்கிறாங்க என் பையன் பொண்ணு கல்யாணம் ஆகிதானே, அப்போ அந்த பையனோட கல்யாணம் டிலே ஆகும். ஒரு நல்ல ஆஃபர், நல்ல பியூட்டிஃபுல்லான ஆஃபர். அப்போ நிறைய விஷயங்களில் அந்த அடிப்படை உதப்பட்ட அடிப்பட்டு உதப்பட்டு உதப்பட்டு தான் என்னை நான் டியூன் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் டியூன் ஆகணும்னு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் ஃபெப்ரவரி தேர்டுக்கு அப்புறம் நான் என்ன சொல்லிட்டேன், மார்ச் செகண்ட் நான் வந்தாகணும். பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நாலு நாலு ஆறு கல்யாணம் இருக்குது. திருப்பூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, மதுரை, திருக்கோயிலூர், இதுக்கு நான் போய் ஆகணும். ஆனால் அது போகிறனா இல்லையான்னு தெரியாது. நான் இப்போ நான் டிக்கெட்லாம் போட்டிருக்கேன், போகிறனா இல்லையான்னு தெரியாது. ஆனால் மார்ச் செகண்டு நான் நான் வந்து நான் தான் அது ஒத்துக்கிட்டேன், நான் பண்ணி ஆகணும். அந்த கிரிவலன்றது நான் ஒத்துக்கிட்டேன். நான் வந்து என்னை வந்து இப்போ கூட ஸ்ரீலங்காலாம் சொல்லும்போது நான் ஸ்ரீலங்கா வந்து நீங்கள் பண்ணுங்கள், நான் முடிஞ்சால் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நான் வந்து ஏற்கனவே சொன்னது தான், நான் என்ன கொஞ்சம் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி கொஞ்சம் சில விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதனால் என்னை வந்து இது போல் அழுது புலம்பி என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. என்னை ஒரு ஆறு மாதம் நீங்கள் நார்மலான லைஃப் லீட் பண்ண விட்டீங்கன்னா நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருந்தால் நீங்களும் நல்லா இருப்பீங்க. ஓகே, அடுத்த விஷயம் வந்து நீங்கள் எப்பவுமே நல்லவங்களாகவே இருங்க, எதை பற்றியும் கவலை பண்ணுங்க, நல்லவங்களாகவே இருங்க. அதோடைய பலாபலங்கள் என்னென்னா, உங்கள் கூட கெட்டவங்க ட்ராவல் பண்ணுவாங்க, கெட்டவங்க பயணப்படுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்க இல்லாமல் போயிடுவாங்க. அவங்க வந்து உதாரணத்துக்கு புறம் பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தெரிய வருது அவன் புறம் பேசக்கூடிய ஆளுன்ட்டு. நீங்கள் நல்லவனாகவே இருக்கீங்க, நீங்கள் நல்ல விஷயமே பண்ணுறீங்க, நல்லதே கேட்குறீங்க, நல்லதே பேசுகிறீங்க, நல்லதே யோசிக்கிறீங்க. அப்போ அவனால் இங்கே மிக்ஸ் ஆக முடியாது, ஜெல் ஆக முடியாது, அவன் ஆட்டோமேட்டிக்காக காணாமல் போயிடுவான். ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிப்பாங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் காட்டி கொடுக்கப்படுவாங்க. இது மாதிரி நான் விஷயங்களை கடந்து வந்திருக்கேன். உங்களுக்கு கடவுள் துணை இருக்காருன்னா உங்களை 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 நீங்கள் ஒருத்தர் நம்பி ஒரு விஷயம் பண்ணுறீங்க, ஆனால் வந்து அவன் அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப நடந்துக்கல அப்படின்னும் போது அவனுக்கு அவனை வந்து இந்த பிரபஞ்சம் காட்டி கொடுக்கும். நம்பிக்கை துரோகம் என்பது யார் செய்யலாம்? நம்ம நம்பின யாரோ ஒருத்தன் தான் நம்பிக்கை துரோகம் பண்ண முடியும், நம்பாத யாரும் பண்ண போகிறதில்ல. ஸோ அந்த வகையில் நீங்கள் நல்லவனாகவே இருங்க, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஏன் அவன் துரோகம் பண்ணா, ஏன் வந்து இவன் கஷ்டத்தை கொடுத்தான், ஏன் அவன் பிரச்சனை பண்ணா, ஏன் இப்படி நடந்தது அப்படிலாம் கேட்காதீங்க. நல்லவனாகவே இருங்க, நல்லதே நினைங்க, நல்லதே பேசுங்க, நல்லதே கேளுங்க, நல்லதே நடக்கும். அண்டு நிறைவாக ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து ஒரு ஒரு அருமையான விஷயம், your own teeth can bite your tongue அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. உங்கள் சொந்த பல்லே உங்கள் சொந்த நாக்கை சம்டைம் கடிச்சிரும், பல்லு பட்டுரும். அதாவது சாப்பிடும்போது எனக்கு நிறைய முறை நடந்திருக்கு, அந்த சைடில் கடிச்சா ரெண்டு நாள் உயிர் போகும். அது எதுக்காக சொல்கிறேன்னா, நான் வந்து சொன்னதுக்கு இப்போ கான்ட்ராடிக்ட் பண்ணுறேன், நான் மாற்றி பேசுகிறேன். நீங்கள் நீங்கள் பாட்டு நம்பி பண்ணுங்கள், எல்லாம் நல்லபடியாக இருக்கும்னு சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த நம்பிக்கை இப்போ நான் சொல்லிட்டேன்னா கூட எல்லாருக்கும் வந்துடாது, ஒரு கேள்விக்குறியோடு இருக்கும். யாராவது ஜோசியம் சொல்லணும், யாராவது டிவியில் ஒரு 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 ஃபிகர் அவன் சொன்னால் தான் இவங்க ஒத்துப்பாங்க அப்படிலாம் இருக்காங்க. ஸோ நான் சொன்ன ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நீங்கள் நான் என்னை நம்பிட்டீங்க, நான் சொல்கிறத பண்ணுறீங்கன்னா ஓகே, நல்லது நடக்கும். நம்பாதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள தான் நான் இந்த விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்து முதல்ல நீங்கள் எதையும் நம்ப மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்போ எல்லாத்தையும் சந்தேகப்பட்டு தான் ஆகணும். உங்களோட பிறப்பு அப்படி தான், உங்கள் குணாதிசயம் அப்படி தான். ஸோ எல்லாத்தையும் சந்தேகப்படணும் அப்படின்னு சொன்னால் எதையும் நம்பி நீங்கள் யார்ட்டையும் கொடுக்க மாட்டீங்க. அதான் சொல்கிறேன், ஏன் சந்தேகப்படணும், ஏன் வந்து யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தான் இந்த விஷயம். உங்களுடைய சொந்த பல்லே நாக்கை பல முறை காயப்படுத்திடும். ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு பல்லு நாக்கு இந்த விஷயத்தை வந்து நம்ம தெளிவாக சொல்லும்போது இதை விட தெளிவாக நமக்கு எதுவும் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஸோ கவனமாக இருங்க. எந்த விஷயம் யாராவது சொன்னாங்க இதில் வந்து நான் பணம் போட்டேன் பணம் போயிடுச்சு, இதை நான் பண்ணேன், நான் நல்லது நடக்கலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் கடந்து வரலாம். அதில் குறிப்பாக என் நண்பர்கள் சார் இப்போ நிறைய பேர் பிளாக் செயின், இந்த பிட்காயினில் வந்து நோக்கி போயிட்டுருக்காங்க. எவ்வளோ பேர் அடி வாங்க போகிறான், எவ்வளோ பேர் செத்து போகிறான்னு தெரியல. அது வந்து ஒரு ஸ்டூப்பிடான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். என்ன நடக்குதுன்னு தெரியாது. எல்லாமே ஒரு மாதிரி எல்இடிலையும் ப்ரொஜெக்ட்லேயும் வந்து பேசக்கூடிய விஷயங்கள். நம்ம இந்திய அரசாங்கம் அதை ஒத்துக்கலை. It means என்னென்னா அது இல்லீகல். அப்போ நீங்கள் இல்லீகலில் நீங்கள் பெட் பண்ணுறீங்க, இல்லீகலில் பணத்தை போடுறீங்கன்னா உங்கள் பணம் வந்து ஒரு நொடியில் சடார்னு காணாமல் போயிடும். எனக்கு பாண்டுரங்கன்னு என் கிளாஸ்மேட் ஒருத்தன் உண்டு, இன்ஜினியரிங் கிளாஸ்மேட். அவன் வந்து fifth street five by seventy eight V O C colony, V O C street, Patmodu, Perambur. அவன் வந்து அப்போ நான் கொஞ்சம் டவுனாக இருக்கேன், அவன் பெட்டராக இருக்கான். அவன் வந்து அதுலேயும் குறிப்பாக அவன் வீடு விற்றோன்னு ஒரு எண்பது லட்ச ரூபா, அவன் அக்கா தங்கச்சி அஞ்சு பேர் என்னவோ கொடுத்தப்புறம் எண்பது லட்ச ரூபா கையில் வச்சுருக்கான். அவன் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவன். அப்பப்போ இன்ட்ரா ட்ரேடுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பணம் போட்டு காலைல போட்டு சாயந்தரம் எடுப்பாங்க, ஷார்ட் ஷார்ட்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த நண்பர் எனக்கு அவர் உதவி பண்ணியிருக்கார், நான் அவருக்கு உதவி பண்ணியிருக்கேன். ரெண்டு பேரும் ஈக்குவல், அதாவது ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி தான். அவரும் கூட பண்ணல, நானும் குறைச்சி பண்ணல. பட் அதை ஒரு வாரமாக வச்சுட்டு ரூம்மேட்டு, மூணு வருஷம் ரூம்மேட்டு. அவர் வந்து பொதுவாக வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னா ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கணும் இருக்கும். இவர் அதெல்லாம் கிடையாது, ரொம்ப ஜாலியான பையன். அது கொஞ்சம் பெரிய ஒரு அவர் பேசுறது என்கிட்ட இப்போ யாராவது இப்போ நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து அந்த அந்த பியர் அடிப்போம் காலேஜில் அப்படின்னா அவனை கேட்போம், பாண்டு இது யாரா அப்படின்னா உங்கள் ரிலேட்டிவ் ஆன அவன் பார்த்தா காட் மாதிரி இல்லைன்னு, அதாவது கடவுளின் குழந்தைகள் அப்படின்றத ரொம்ப ஜாலியான பையன். அப்படி ஒரு கிண்டலாக பேசக்கூடிய ஆள். அதனால் ஒவ்வொருத்தர் டைம் வந்து அந்த பணம் வந்தோடனே அவனோட பேச்சு மாறிச்சு, ஸ்டைல் மாறிச்சு. அப்போ தான் சிஃபி அப்படின்னு ஒரு கம்பெனி, அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறான். மொத்த பணத்தையும் அதில் போடுறான். அது பத்து ரூபா எட்டு ரூபாய்க்கு வந்துச்சு ஷேர். இவன் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இருக்கும்போது வாங்கினா மொத்த பணமும் போச்சு. நான் சொல்லி காமிக்கல, நான் சொல்லி காமிக்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. நான் சொன்னால்தான் உங்களுக்கு புரியும். அவனுக்கு கொரோனா டைம்லலாம் வந்து எல்லாரும் பணம் கொடுத்து அதை பொருள் வாங்கினான். ஆனால் அவனுக்கு என் சொந்த காசுலேயே அரிசி பருப்புன்னு சொல்லிட்டு ஒரு பத்து மாதங்கள் வாங்கி கொடுக்குற அளவுக்கு தான் அவன் வாழ்க்கை. அப்புறம் அவன் பையன் வேலைக்கு போயிட்டு போயிருப்பான், ஏதோ இப்போ அவன் டிஸ்டர்ப் பண்ணல. இட் மீன்ஸ்னால் அவன் ட்ராக்கில் போயிட்டு இருப்பான். அவன் கிறிஸ்டினா மாறிட்டான். அவன் அவன் வந்து என்னையும் ஒரு நாள் கூப்பிட்டு, சொக்கா உனக்காக நான் ப்ரே பண்ணுறேன், அந்தோனியார்ட்ட ப்ரே பண்ணுறேன் அப்படின்னா, சரி ப்ரே பண்ணுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் பேசல அவன்கிட்ட. அப்போ நான் பார்த்த வரைக்கும் இது போல் நிறைய உதாரணங்கள் உண்டு.
பெரிய ஆசை, பேராசை, பெரிய நஷ்டம், பெரிய நஷ்டமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்போதுமே ஞாபகம் வச்சுங்க, இந்த நஷ்டத்தை சந்திக்கக்கூடாது, நான் நியாயமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும்னா நமக்கு தெரியாத தொழிலை ஈடுபடாதீங்க. நம்பர் ரெண்டு, நாக்கு பல் எப்போ பார்த்தா ஞாபகம் வச்சுங்க, நம்மளுடைய பல்லே நம்முடைய சொந்த நாக்கை பல முறை பலம் ப பதம் பார்த்துரும், பதம் பார்த்துருக்கோம் இல்லை பார்க்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அப்போ தான் நீங்கள் இது போன்ற விஷயங்களை ஒழுங்காக இருப்பீங்க. எந்த விஷயம் இருந்தாலும் நான் சொன்ன வந்து லைன் எடுத்து நீங்கள் உலகத்தை நீங்கள் பார்க்கும்போது இந்த உலகம் நிறைய உண்மைகளை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த உண்மைகள் கற்றுக் கொடுக்குற அந்த லைனை பிடிச்சிட்டு நீங்கள் எல்லோருமே வாழ்வாங்க வாழணும், அந்த பாதையிலே நீங்கள் செல்லணும் என்று நான் வேண்டிக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கு ஆண்டாள் நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.